வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமையில் வீடு தேடி வரும் திருமகள், அவள்தான் உங்கள் மருமகள். அவளை வாழ்த்துவோம். திருமகளும் இல்லம் தேடி வருவாள். திருமகள் தேடி வந்தாள், எந்தன் இதயத்தில் கூடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி மருமகளாக வந்தாள். ஆ, திருமகள் தேடி வந்தாள், எந்தன் இதயத்தில் கூடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி மருமகளாக வந்தாள். ஆ, மஞ்சள் தந்தவள் விசாலாட்சி, நல்ல மலர்களை தந்தவள் மீனாட்சி, குங்குமம் தந்தவள் காமாட்சி, எங்கள் குடும்பத்தில் தேவி உன்னரசாட்சி, எங்கள் குடும்பத்தில் தேவி உன்னரசாட்சி. திருமகள் தேடி வந்தாள், எந்தன் இதயத்தில் கூடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி மருமகளாக வந்தாள். ஆ, திருமலை திருப்பதி பால் பழங்கள் உயர் தென் திருப்பழனியின் தேன் குடங்கள், கனிவாய் மொழி தரும் வாசகங்கள், என் காதல் தெய்வத்தின் உயர் குணங்கள், காதல் தெய்வத்தின் உயர் குணங்கள். திருமகள் தேடி வந்தாள், எந்தன் இதயத்தில் கூடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி மருமகளாக வந்தாள். ஆ, மங்கள மங்கையர் குங்குமமும் அவர் மஞ்சளும் தாலியும் மனையரமும், பொங்கி நலம் பெற அவள் வருவாள், எங்கள் புதுமனை வாழ்வில் வளம் தருவாள், எங்கள் புதுமனை வாழ்வில் வளம் தருவாள். திருமகள் தேடி வந்தாள், எந்தன் இதயத்தில் கூடி புகுந்தாள். குலமகள் கோலத்திலே தேவி மருமகளாக வந்தாள். ஆ, திருமகள் தேடி வந்தாள். திருமகளை பாடி இல்லத்துக்கு அழைப்போம். அவள் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும், வாழ்வு வளமாகட்டும். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.